2வது கல்யாணத்துக்காகத்தான் அவசர வி*வாகரத்தா? Dhanush Aishwarya பிரச்சனையில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலம் கொளுத்தி போட்டிருக்கிறாங்க. ஸோ Dhanush Aishwarya விவாகரத்தை கேட்டு கோர்ட்டு படியேறினது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பரபரப்பை சோஷியல் மீடியாவில் ஏற்படுத்தி இருக்குது. 2 வருடங்களுக்கு முன்னாடியாவே இவங்களுக்குள்ள பிரிவு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா 2 பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு வந்த நிலையில் இவங்க எப்படியும் ஒரு கொஞ்சம் கேப்புக்கு அப்புறமா மறுபடியும் ஒன்றா சேர்ந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு ஏத்தாற் போலவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தினருமே இவங்க 2 பேரையுமே சேர்த்து வைக்கிற முயற்சியில் வந்துட்டு ஈடுபட்டுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சட்ட ரீதியாக பிரிகிறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. எதனால் இந்த அவசரம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ பலருமே எழுப்பிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தான் பத்திரிகையாளர் சந்தோஷ் ஜோசப் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க 2 பேர் குறித்து பேசி ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறாரு. அதாவது Dhanush Aishwarya திருமணத்தில் லதா ரஜினிகாந்துக்கு ஆரம்பத்திலிருந்தே உடன்பாடு இல்லையா. ஆனால் அதை எல்லாமே தாண்டி எப்படியோ திருமணம் நடந்திருக்குது. அதுக்கப்புறமா 2 பேருமே சந்தோஷமாக வாழ்ந்தாலும் ஒரு சில மனக்கசப்புகள் அப்பப்போ இருந்துட்டு தான் வந்திருக்குது. அதில் லதா குடும்பத்தினர் தனுஷோட பெற்றோர்களுக்கு சரியான மரியாதை தரல அப்படிங்கிற கோபமும் அதில் இருந்திருக்குது. இப்படி பிரச்சனை பூதாகரமாக ஆனதுனால தான் 2 பேருமே பிரியறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்களாம். இப்போ விவாகரத்து கேட்கறதுக்கு காரணம் ஐஸ்வர்யாவுக்கு ஒரு உதவி இயக்குனரோட காதல் ஏற்பட்டிருக்குதாம். தனுஷோட தரப்பு இது குறித்து கேட்டப்போ கூட நீ என்ன பெரிய யோக்கியமா அப்படிங்கிற மாதிரியான பதில் தான் ஐஸ்வர்யா தரப்புல இருந்து கிடைச்சிருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் விவாகரத்துக்கு அப்புறமா ஐஸ்வர்யா மறுமணம் செஞ்சுக்கவும் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதே போல் தனுஷோட பெற்றோர்களுமே அவருக்கு 2வது திருமணம் செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்களாம். இப்படி பல இடியாப்ப சிக்கல்கள் தான் இவங்களுடைய விவாகரத்தை வந்துட்டு இப்போ கோர்ட்டுப்படி வரைக்குமே கொண்டு போயிருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே பைல்வான் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் இது பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த செய்தி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஆனால் இந்த அவசர விவாகரத்து 2வது திருமணத்திற்கான வழிதானா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் பார்த்தீங்கன்னா இப்போ வலுப்பெற்றிருக்குது. எது எப்படி இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்ததுன்னு ஆகணும் அப்படிங்கிறது போல் கண்டிப்பாக டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. டிவோர்ஸ் ஒரு வேளை கிடச்சிது சீக்கிரமே அப்படின்னா இவங்களுடைய செகண்ட் மேரேஜ் குறித்த அனௌன்ஸ்மெண்ட்டும் சீக்கிரமே வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க குக் வித் கோமாளி சீசன் 5 பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எபிசோட்ஸ்க்கான ஷூட்டிங்குமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ அந்த வகையில் யாரெல்லாம் போட்டியாளர்கள் அப்படிங்கிறது குறித்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்துட்டு உத்தேச பட்டியலாக வைரல் ஆகுது. ஸோ அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம விஜய் பிரியங்கா, இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, யூடியூபர் இர்ஃபான், வெளிநாட்டு விவசாயி கிருஷ்ணா மெக்கன்சி, நடிகர் விடிவி கணேஷ், நடிகை திவ்யா துரைசாமி, பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை வசந்த், இளம் நடிகை ஷாலின் ஜோயா. ஸோ இந்த மாதிரி 8 போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல கலந்துக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு உத்தேச பட்டியலாக தான் வைரல் ஆகுது. கண்டிப்பாக இதுவுமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு சீக்கிரமே வெளியாகும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.